Welcome to my channel. Today சமையலில் பீர்க்கங்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்குமே சைடு வச்சு சாப்பிட்ற ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே அஞ்சு பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துட்டு கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டால் போதும். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழத்தை அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி பழத்தை வதக்கி விட்டுருங்க. நம்ம அரைச்சி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா தக்காளி பழம் சீக்கிரமாகவே வதங்கிடும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும். தக்காளி சாறு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. மசாலா பொடிகளை லோ ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடிகளை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பீர்க்கங்காய் தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திடுறேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிடுவோம். இப்போ பீர்க்கங்காயை நல்லா மசாலோட மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். பீர்க்கங்காயை மசாலாவோட நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட பாருங்கள் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடுவோம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு. ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் வதக்கும் போது நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருந்தேன். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இது நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பீர்க்கங்காய் நம்ம நல்லா வதக்கிட்டோம். அதிலே பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் கொஞ்சம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ மசாலாவோட நல்லா குக் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டேன். பாருங்கள் பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள் குக் ஆகிருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி தழை இலைகளை சேர்த்திடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான்வெஜ்ஜு தோற்று போகிற டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி பண்ணியிருக்கோம். இது சூடான சாதத்தோடலாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம்னு இல்லை, சப்பாத்தி கூட கூட நீங்கள் சைடு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.